Welcome to Vetri Apm Academy. இது நமது தேசிய கவி சுப்பிரமணிய பாரதி பற்றிய ஒரு கவிதை பள்ளி மாணவர்களுக்காக. சுப்பிரமணிய பாரதி, உன் பெயரை சொன்னாலே பாரதம் முழுதும் பரவும் சுதந்திரத்தீ. தமிழனாய் பிறந்தாய், இந்தியனாய் வாழ்ந்தாய், பெண்ணடிமையைச் சாடினாய், தேச ஒற்றுமையை நாடினாய், செய்யுள் வடிவ தமிழை மாற்றினாய், புது கவிதையை ஊட்டினாய், பாஞ்சாலி சபதத்தை காற்றினாய், புதிய ஆத்திச்சூடியை சாற்றினாய், இலக்கண கட்டுகளை தகர்த்தாய், வசன கவிதையை தமிழுக்கு தந்தாய், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் நாட்டுடைமை ஆனாய், தேசிய கவி என பெயரெடுத்தாய். வீழ்வேன் என்று நினைத்தாயோ என விதிக்கு சவால் விடுத்தாய், சாகா வரம் படைத்தாய், சரித்திரத்தில் இடம் பிடித்தாய், என்றும் இளைஞனாய் எங்கள் முன் கண் முன்னே உருவெடுத்தாய். பாரதி, எட்டு திக்கும் பரவட்டும் உன் புகழ்த்தீ. நன்றி, வணக்கம்.